உழைப்பின் நேரத்தில் அதிகமான வருமானங்கள் வரும்போது நம்ம சொல்கிறது, நம்மளுக்கு எனக்கு உழைக்கிறதுக்கே நேரம் பத்தலை அப்படின்னு, உழைக்கிறதுக்கே நேரம் பத்தலை. அப்போ எப்போதான் வாழ்றது? நம்ம வந்து என்ன செய்யலாம், பொருளாகவே ஆக்கி கொள்ள முடியாது. அதில் வாழ முடியுமா? வீடு ஃபுல்லாக தங்கம், காலில் ஃபுல்லாக வெள்ளி, மிதிச்சுட்டு வர்றதுக்கு வெள்ளி, உட்கார்ந்ததுக்கு தங்கம். அந்த வெப்பத்தில் நம்மளால் வாழ முடியுமா? கலர்களாக பார்க்கக்கூடிய லைட்டை பார்க்கும் இந்த குழந்தைய அப்படி இப்படி பார்க்கும், இந்த குழந்தைங்க கையில் வச்சு இந்த குழந்தைகளை பார்க்கணும், அப்படி இப்படி பார்க்கணும். அதே போல் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது, நம்முடைய பார்வை தெளிவாக இருக்கணும். நம்முடைய பார்வை தெளிவாயிருச்சுன்னா நம்ம உள்ளம் தெளிவாயிரும். நீருக்கு இணையான ஒன்று இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. இப்படித்தான் பார்க்கணும். இறைவனுக்கு இணை வைப்பனா என்னன்னு புரியல அப்படின்னா காற்றுக்கு இணையான ஒன்று இருக்குதா? மனசுல வந்து ஏன் என்ன மனசுல ரொம்ப கவலையா இருக்கீங்க, ஏன் நெஞ்சு நெருக்கடியா இருக்கு, சில விஷயங்களை நடக்கல, நான் ஆசைப்பட்ட நடக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மனிதர் எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்னைக்கு வந்து நாம இறைவன்கிட்ட வந்து சில விஷயங்களை நம்ம கேட்கப்படும்போது முதல்ல இறைவன்னா யாருன்னு முதல்ல நமக்கு தெரியணும். உண்மையிலேயே நம்மை படைக்கப்பட்ட அந்த தன்மை என்ன, அந்த தன்மையினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம உணரணும். இந்த பூமியில நாம் பிறந்தது, நம்மை படைக்கப்பட்டது, இன்னைக்கு நாம் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்த்தோம்னா, இந்த பூமியில எதுவுமே இல்லாம நம்ம வாழலை. இந்த பூமியில எல்லா தேவைகளும், இந்த மனிதனுக்கு உண்டான எல்லா தேவைகளும் இந்த இறைவன் வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். படைப்பிலேயே அது மிகுதப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த பூமியிலே மிகுதப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மிகுத மிகுதப்படுத்தப்பட்டதுனால தான், எல்லாமே இருக்கிறதுனால தான் நாம் வந்து இன்னைக்கு பூமியில கொஞ்சம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். இப்போ என்ன நம்மளுடைய நிலை என்ன அப்படின்னா, இறைவன் எதை நமக்கு கொடுத்திருக்கின்றானோ அது நம்ம வந்து கேட்காமையே இல்லை கொடுக்கப்பட்டிருக்கு. வாழ்வதற்குண்டான வசதிகள் அனைத்துமே நமக்கு அமைக்கப்பட்டிருக்கு. உணவு இருக்கின்றது, நீர் இருக்கின்றது, காற்று இருக்கின்றது என நல்ல ஒரு பிரம்மாண்டமான வீடுகள் இருக்கா இல்லையோ, நம்ம வந்து தங்குவதற்குண்டான விஷயங்கள் இந்த பூமியில கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
எதையுமே கொடுக்காமல் இங்கே வந்து நாம் எதையுமே தேடிக்கொள்ள, நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே இங்கே இருக்குது. காற்று, நீர், உணவு, இரவு, பகல், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இன்னும் எல்லாமே இந்த பூமியில் கண்டிப்பாக இருக்குது. அதை கொண்டு தான் நம்மளையும் படைக்கப்பட்டிருக்கு. நாம் பிறந்த பிறகு காற்று எனக்கு வரலை, நான் பிறந்த பிறகு இரவு பகல்லாம் வரல, எல்லாமே இந்த பூமியில் வந்து நம்ம வாழ்வதற்கு உண்டான எல்லா விஷயம் கண்டிப்பாக இருக்குது. அதனால் நாம் வந்து என்ன செய்யணும், வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்போ நம்முடைய வாழ்க்கை அதை கடந்து எதை நம்ம விரும்புகிறோம்? ஒரு வயசுக்கு அப்புறம், ஒரு பருவத்துக்கு அப்புறம் ஆசைகள் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. ஆசை என்பது என்னென்னா, ஆசை என்பதற்கு ஒரு அளவே கண்டிப்பாக கிடையாது. அந்த ஆசை என்ன செய்யும் அப்படின்னா, கிடைக்கும் போது ஒரு நியாயமாக நம்ம கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது கிடைக்கல அப்படின்னா நம்முடைய ஆசைகள் அதிகமாகி நாம் வந்து அழிவுன்னு ஒரு பாதைக்கு நம்ம கண்டிப்பாக போயிடுவோம். அப்போ அந்த ஆசை இந்த இடத்துல என்னவாக இருக்குது அப்படின்னா, நம்முடைய தேவையை கடந்து நம்ம நினைக்கிறது ஆசை. காற்று எனக்கு நிறைய வேணும் அப்படின்னு நம்ம கேட்கறது இல்லை. நீர் எனக்கு நிறைய வேணும் அப்படிங்கிறத நம்ம கேட்கறது இல்லை. இரவு எனக்கு நிறைய வேணும் அப்படிங்கிறத கேட்கறது இல்லை. மழை எனக்கு நிறைய வேணும் அப்படிங்கிறத கேட்கறது இல்லை. உணவு எனக்கு நிறைய வேணும் அப்படிங்கிறத கேட்கறது இல்லை. அப்போ என்ன கேட்குறோம் நம்ம? ஏன்னா இதெல்லாம் ஒரு நிதானம் தான். உணவு சாப்பிட்றது, நீர் தண்ணி குடிச்சிக்கிறது, ஏன்னா நம்ம தூங்கி கொள்வது, நம்ம உழைத்து கொள்வது எல்லாமே நிதானம். அதை கடந்து நம்மளால் போக முடியாது. அந்த நம்மளால் உழைக்கிறோம், நம்மளுக்கு அறிவு எந்த அளவுக்கு வேலை செய்யுதோ அந்த அளவுக்கு நம்ம உழைக்கிறோம். அதற்கப்புறம் நமக்கு என்ன சோர்வு வந்துடுது, நாம் வந்து என்ன தூங்க செல்கிறோம். எனக்கு பகலாகவே இருந்து விட வேண்டுமே என்று நம்ம என்ன செய்யல. ஆனால் சொல்கிறது உழைப்பின் நேரத்தில் அதிகமான வருமானங்கள் வரும்போது நம்ம சொல்கிறது, நம்மளுக்கு எனக்கு உழைக்கிறதுக்கே நேரம் பத்தலை அப்படின்னு, உழைக்கிறதுக்கே நேரம் பத்தலை. அப்போ எப்போதான் வாழ்றது? ஒரு மனிதன் உழைக்கிறதுக்கே நேரம் பத்தலை அப்படின்னா அந்த மனிதன் எப்பந்தான் வாழ்றது? உழைத்து சம்பாதிச்சது எப்படி வாழ்வது? சம்பாதித்து வைப்பது எதுக்கு? பொருளை சேமித்து வைப்பது எதற்கு அப்படின்னா, நாம் சுகமாக வாழ்வதற்காக தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம், பொருளை சேமித்து வைத்துக் கொள்கிறோம், அதையும் சம்பாதிக்கிறோம், உழைக்கிறோம். எனக்கு உழைப்பே எனக்கு நேரம் பத்தலை அப்படின்னா அப்படிப்பட்ட அந்த பொருளை சேமித்து வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ எங்கே போகுது நம்முடைய வாழ்க்கை? நம்முடைய வாழ்க்கை ஆசை என்றதிலே நம்ம வந்து பொருளை சேமித்துக் கொள்ளக்கூடிய நிலையில தான் நம்முடைய ஆசை போய்கொண்டிருக்கு. அந்த ஆசை கடைசியில் எங்கே போகுது? ஆசைப்பட்டு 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 கிடைத்ததெல்லாம் மீண்டும் உங்களால் அனுபவிக்கவே முடியாது. கிடைத்ததை அனுபவிக்க முடியுமானா கண்டிப்பாக அனுபவிக்க முடியாது. இப்போ என்ன, ஒரு மனிதன் ஒரு பாதையில் நடந்து போகிறான் அப்படின்னா அந்த ஒரு மனிதனுக்கு ஒரு புதலையா புத புத புதையல் ஒன்று கிடச்சிருச்சு அப்படின்னா அதை பெற்றுக்கொண்டு அவன் திரும்ப கொள்வதில் மீண்டும் மீண்டும் என்ன இருக்குது, மீண்டும் என்ன இருக்குது, மீண்டும் என்ன இருக்குன்னு தன்னுடைய வாழ்க்கையை எண்டுக்கு கொண்டு போயிடுறான். நம்முடைய வாழ்க்கையை தேடி தேடி தங்கத்தை தேடுறான், வைரத்தை தேடுறான், என்னெல்லாமோ முத்து பவளம் என்னெல்லாமோ தேடி தேடி என்ன செய்யறான், அவன் தேடிக்கொண்டே போகும்போது அவன் கிடைத்ததை ஃபுல்லாக விட்டுட்டு போயிடுறான். அதை அனுபவிக்கவே இல்லை.
அப்ப அனுபவிக்காத ஒரு உழைப்பு, அனுபவிக்காத ஒரு ஆசை, அனுபவிக்காத அவ்வளவு பணங்கள் நமக்கு எதற்காக சொன்னா அந்த பணங்கள் கண்டிப்பாக நம்மளை வாழ வைக்கிறது இல்லை. அதே போன்றுதான் இணை வைப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. இறைவன் சொல்றான், இறைவன் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க, வேதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க என்ன செய்யணும்? உண்மையிலே இறைவன் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக பொருளை தேடி ஆசைப்பட்டு போகவே மாட்டாங்க. என்ன இருக்குதோ அதிலே கொண்டு நிதானமாக அழகாக வாழ்ந்து கொண்ட முடியும். ஏன்னா இப்ப இறைவனுடைய இணை வைப்பு, இணை இணை அப்படின்னா இறைவனுக்கு இணையான ஒண்ணு இருக்குதா? காற்றுக்கு இணையான ஒண்ணு இருக்குதா? கண்டிப்பாக கிடையாது. நீருக்கு இணையான ஒண்ணு இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. இப்படித்தான் பார்க்கணும். இறைவனுக்கு இணை வைப்புனா என்னன்னு புரியல அப்படின்னா காற்றுக்கு இணையான ஒண்ணு இருக்குதா? இந்த காற்றுலாம் வேண்டாம், வேற ஒரு காற்றை நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம வாழ முடியுமா? அந்த காற்றுடைய ரேட் என்னவா இருக்கும்? நம்மளால வாழ முடியுமா? இந்த மழை வேண்டாம், இந்த நீர் வேண்டாம், இதை இதை விட ஒரு உயர்ந்த நீர் வேணும் அப்படிங்கிற நம்ம வாழ முடியுமா? நீர் என்பது எப்படி எல்லா நிலைக்கும், துணி துவைக்கிறதா சரி, பாத்திரங்களும் நம்மளை சுத்தப்படுத்திக் கொள்றாலும் சரி, மலஞ்சலம் கழித்தாலும் சரி, முகங்களை கழுவி கொள்றாலும் சரி, வீட்டை சுத்தம் பண்றதாலும் சரி, வீட் எல்லாத்தையும் எதுவாக இருந்தாலும் என்ன வேணும்? தூய்மையாகிறதுக்கு நீர் தேவை. இந்த நீர் இல்லாம, இந்த தண்ணி இல்லாம இதை விட வேற ஒண்ணு நான் தேடிக்கொள்ள நம்மளால வாழ முடியுமா? காற்றை நீங்கள் தேடிக்கொள்ள முடியாது, அதிகமாக கேட்கவும் முடியாது, அந்த காற்றை அதிகமாக விரும்புறது இல்லை. நீர், இந்த நீர் இல்லாமல் வேறொரு நீரை நீங்கள் வந்து தேடிக்கொள்ள முடியாது, நீரை நீங்கள் நிறைய சேமித்துக் கொள்ளவும் முடியாது. அப்போ ஒவ்வொரு நிலைகளும் உங்களுக்கு எது உணவுகளை, உங்களுக்கு தேவையான நிலைகளை உணவுகளை நீங்கள் சேமித்துக் கொள்ள முடியாது. எதுவுமே நீங்கள் அளவுக்கு மிஞ்சி நீங்கள் சேமித்துக் கொள்ள முடியாது, அளவுக்கு மிஞ்சி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளவும் முடியாது. அப்படி எது நம்மளுக்கு வாழ வைத்துக் கொண்டிருக்கோ அதன் மீது உங்களுக்கு ஆசை அல்ல, அதன் மீது உங்களுக்கு பிரியம் இல்லை, அதன் மீது உங்களுக்கு திருப்தி அல்ல. எதை நோக்கி போகிறது அப்படின்னு சொன்னால் பிறர் வாழக்கூடிய வாழ்க்கையை நோக்கி போகுது. பிறர் வாழக்கூடிய வாழ்க்கை, அவனுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கை அவனுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிய மாட்டேங்குது. எல்லாமே இருக்கும், அதை எப்படி பயன்படுத்திக் கொள்ளணும்னு நமக்கு தெரியாது. எல்லா வசதிகளும் இருக்கும், அதை கொண்டு அவனுக்கு எப்படி வாழ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நாம் அதை மீது ஆசைப்பட்டு கொண்டோம். அப்ப ஆசை என்பது ஒரு அழிவுக்கு காரணமா இருக்குது. நம்முடைய பார்வை இருக்கு பார்த்தீங்களா, நம்முடைய பார்வை ரொம்ப மோசமான நிலைக்கு கொண்டு போயிடும். ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கணும். அப்படி குழந்தை பார்க்குற மாதிரி இந்த குழந்தை தான் லைட்டை பார்க்கும், அவங்களோட பொருளை பார்க்கும், கலர் கலராக தொங்குற பேப்பர்களை பார்க்கும், கலர் கலராக பார்க்கக்கூடிய லைட்டை பார்க்கும். இந்த குழந்தை அப்படி இப்படி பார்க்கும், இந்த குழந்தைய கையில் வச்சு இந்த குழந்தைகளை பார்க்கும், அப்படி இப்படி பார்க்கும். அதே போல் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது, நம்முடைய பார்வை தெளிவாக இருக்கணும். நம்முடைய பார்வை தெளிவாயிருச்சுன்னா நம்ம உள்ளம் தெளிவாயிரும். அப்போ ஆசை என்பது மனிதனுடைய வாழ்க்கையில வந்து நிறைய அழிவுகளை கண்டிப்பாக அது கொண்டு வந்துகிட்டே இருக்கு. ஆசை என்பது மனிதனுடைய வாழ்க்கையில அழிவை கொண்டு வந்துகிட்டு. ஆனால் ஆசையை தவிர்த்து நம்முடைய தேவைகள், அந்த தேவைகளை தவிர்த்து நாம் வந்து பார்க்கக்கூடிய, அதாவது கண்கள் செய்யும் மோசம், கண்கள் பார்க்குதா இல்லையா, கண்கள் செய்யும் மோசம்ங்கிறான். அந்த கண்கள் வந்து உங்களை அது ஏமாத்துது, உங்களை உங்களை அது இது மோசம் பண்ணுது. அதை உள்ளங்கள் மறைத்து வைக்க மறைத்து வைக்க மறைத்து வைக்க இந்த ஒரு மனிதன் வந்து ரொம்ப வந்து பொருள் மீது ரொம்ப மோகம் கொள்ள ஆரம்பிக்கும்.
பொருள் மீது மோகங்களாம அவன் வந்து அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கு சில தவறுகள் அங்க கண்கள் செய்யும் மோசம், உள்ளங்கள் மறைத்து வைப்பது. பார்த்து பார்த்து கிடைக்காமல் ஒரு மனிதன் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லி ஆசைகளை அதிகமாக்கி மனசு என்ன செய்யுது, ஒரு பாரமாயிரு. சிலவங்க சொல்லுவாங்க, என்னுடைய ஆசைகள்லாம் நிறைவேறவே இல்லை. ஆசை ஒரு காலம் நிறைவேறாது, அது உங்களை அழிக்கும். சொல்லுவாங்க, என்னுடைய ஆசைகள் நிறைய இருந்துச்சு, அது கடைசி வரைக்கும் நிறைவேறவில்லை என்று சொல்லுவாங்க. அப்போ மனசுல வந்து ஏன் என்ன மனசுல ரொம்ப கவலையா இருக்கீங்க, ஏன் நெஞ்சு நெருக்கடியாக சில விஷயங்கள் நடக்கலை, நான் ஆசைப்பட்ட நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மனிதர்கள் வந்து இறைவன் எதை இந்த பூமியில இந்த மனிதன் வாழ்வதற்காக எதை கொடுத்தானோ அது இன்னைக்கு இருந்து கொண்டு இருக்கும். அவங்க சொல்லக்கூடியவங்களை ஆசை நிறைவேறவில்லை, அதனால் என்னுடைய மனம் இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லக்கூடியது. ஆனால் இறைவன் எதை கொண்டு வாழ வைக்கணும்னு நினைக்கானோ அது கண்டிப்பாக அந்த பூமியில கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த படைக்கப்பட்டது எதற்காக அப்படின்னா, இந்த மனிதன் இந்த பூமியில வந்து அழகான முறையில் வாழணும் என்பதற்காக, துன்பப்படுத்துவதற்காக நம்மளை படைக்கவே இல்லை. நாம் துன்பப்படணும், கவலைப்படணும், நம்ம அழிஞ்சு போகணும், தன்னையே நம்ம தற்கொலை செய்து கொள்ளணும், அழிச்சு கொள்ளணும் அப்படிங்கிறது எந்த ஒரு தந்தையும் எந்த ஒரு குழந்தையும் ஒரு பிள்ளையும் நினைக்கிறது இல்லை. அப்படிதான் நினைப்பாங்களா? கண்டிப்பாக நினைக்க மாட்டாங்க. அதே போன்றுதான் அதை விட அதிகமாக இறைவன் என்ன நினைக்கிறான், இந்த மனிதனை படைத்து விட்டு அவன் வந்து துன்ப சூழ்நிலை வாழ்ந்து விடக்கூடாது, கஷ்டங்கள்ல வாழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் இந்த வாழ்நாள் பிறந்ததிலிருந்து நீ இறந்து போற வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் என்ன இருக்குன்னா அந்த பூமியில நிரப்பமாக கண்டிப்பாக இருக்கிறது. அப்ப இணை வைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் எதை ஆசைப்பட்டு எது இருக்குதோ அதை கடந்து எதை நீங்கள் இறைவன்கிட்ட கேட்குறீங்க, அதுதான் உங்களுக்கு இணையாக இருக்கின்றது. இறைவனுக்கு இணையாக, இறைவன் கொடுத்ததுக்கு இணையாக, காற்றுக்கு இணையாக ஒன்று கிடையாது, நீருக்கு இணையாக ஒன்று கிடையாது, உணவுக்கு இணையாக ஒன்று கிடையாது, உறக்கத்துக்கு இணையான ஒன்று கிடையாது, பகலுக்கு இணையான ஒன்று கிடையாது, இரவுக்கு இணையான எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த மனிதன் இந்த பூமியை ஃபுல்லா நம்ம வந்து என்ன செய்யலாம், பொருளாகவே ஆக்கி கொள்ள முடியாது. அதுல வாழ முடியுமா? வீடு ஃபுல்லா தங்கம், காலில் ஃபுல்லா வெள்ளி, மிதிச்சுட்டு வர்றதுக்கு வெள்ளி, உட்கார்ந்ததுக்கு தங்கம். அந்த வெப்பத்தில் நம்மளால வாழ முடியுமா? இந்த சுவர் ஃபுல்லா சிமெண்ட்ல கட்டின சுவரை கூட நம்ம வீட்டில் வந்து வெயில் நேரத்தில் நம்மளால இருக்க முடியல. என்னதான் எவ்வளவுதான் ஏசி இருந்தாலும் அந்த வெப்பங்கள் நம்மளை தாக்குது. அப்போ இந்த வீடு ஃபுல்லா தங்கமாக ஆக்கி வச்சாலும் சரி, நீங்கள் நடந்து வர இடம் ஃபுல்லா நீங்கள் வெள்ளியாக இருந்தாலும் உங்களால் அந்த இடத்துல வந்து ஒரு குளிர்ச்சியை நீங்கள் உணர முடியுமா? அந்த வெப்பம் எப்படி இருக்கும்? நாம் விரும்பக்கூடியது அனைத்துமே எரிஞ்சு போகக்கூடியது. பணமா எரிஞ்சு போயிடும், தங்கமா எரிஞ்சு போயிடும், இரும்பா எரிஞ்சு போயிடும். நாம் எதெல்லாம் வந்து உயர்ந்த பொருள் இதை மாதிரி வாழ நினைக்கலாம், அவ்வளவே நெருப்பு நினைச்சியும் இணையாக எரிஞ்சு போயிடும். அதனால இறைவன் சொல்றான், நீங்கள் என்னிட்ட வேண்டுவது அனைத்துமே இணையாக்குதான் வேண்டுறீங்க. என்ன, நீங்க இறைவனை நீங்க வணங்குறதுன்னு சொன்னாலும், நான் சாமி கும்பிடுறேன்னு சொன்னாலும், நான் கடவுளை நம்புறேன்னு சொன்னாலும், நீங்க கடவுளை எதுக்கு தெரியுமா வச்சிருக்கீங்க? நீங்கள் உங்களுடைய தேவை, உங்களுடைய ஆசை நிறைவேற வேண்டும் என்பதற்காக நீங்கள் இணையாக ஆச்சரிக்கீங்க. quran அத்தியாயம் வந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு அத்தியாயத்துல நூற்றி ஆறாவது வசனம் அது நம்மோடு பேசுகிறது. அது எப்படி நம்மோடு பேசுகிறது அப்படின்னு சொன்னால், மேலும் அவர்கள் இணை வைப்பவர்களாக இருக்கிற நிலையில் அல்லாமல் அவர்கள் பெரும்பாலோர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. எப்படி இருக்கிறீங்க? இணை வைத்து தான் நீங்க இறைவன்கிட்ட கேட்குறீங்க. இணை வைத்து தான் ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க என்ன செய்றீங்க, இறைவனோடு முறையிடுறீங்களே தவிர நீங்கள் இணை வைக்கிற நிலையில் அல்லாமல் நீங்க என்ன செய்யல, இறைவன்கிட்ட கேட்கறது இல்லை. அதனால நம்முடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத இறைவன் கண்டிப்பாக அறிஞ்சிருக்கிறான். இறைவனை நம்புபவர்களாக இருந்தாலும் சரி, இறைவனை நம்பாதவர்களாக இருந்தாலும் சரி, வேதத்தை குரானை நம்பக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நம்பாதவர்களாக இருந்தாலும் உண்மை அதுதான். உண்மைக்கு நம்ம பதிலளிச்சாகணுமா இல்லையா? நியாயத்துக்கு பதிலளிச்சாகணுமா இல்லையா? அப்ப அதே போன்று ஒவ்வொரு மனிதனும் இறைவன்கிட்ட வேண்டுவது, இறைவன்கிட்ட வணங்குவது எல்லாமே இணை வைக்கிறீங்க. ஏதோ ஒன்று வேணும் அப்படிங்க இணை வைக்கிறீங்களே தவிர மற்றபடி இணை வைக்கிற நிலையில் இல்லாமல் நீங்கள் இறைவன் நம்பிக்கை கொள்வதும் இல்லை, இறைவனை நீங்கள் பிரார்த்தனை பண்ணுவதும் இல்லை. ஒரு பொருள் இருக்குது, அதை ரொம்ப நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுக்கு இணையான ஒன்று ஆக்கிட்டீங்க. அது இருந்தால் தான் வாழுவேன், அது நம்மளுக்கு தேவையில்லை. ஒரு உயர்வான ஒரு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு கடிகாரம், இருபது கோடி ரூபாய்க்கு ஒரு காரு, அதிலே நீங்க வாழ்றீங்க. அதுல நம்ம வாழலையே. இந்த நாற்பது லட்ச ரூபாய்க்கு வாட்ச் கட்டியிருக்கோம், அதுல நம்ம வாழ்றோமா? ஒரு கோடி ரூபாய்க்கு நம்ம பேக் வாங்கி போட்டிருக்கோம், கையில பேக் ஒன்று வச்சிருக்கிறோம், அதுல நம்ம வாழ்றோமா? அப்ப எதில் நீங்க வாழவில்லையோ, எது உங்களுக்கு பயன்படலையோ, அது அதை கேட்க தான் நீங்க இறைவன்ட்ட போறீங்க. ஒரு மூச்சு திணறல் இருக்கு, எனக்கு காற்று சுவாசம் வேணும், எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு வந்து உடல் சுகமாகணும், எனக்கு இரவுல தூக்கம் இல்லை, என்னுடைய தேவைகள் நிறைவேறலை அப்படின்னு நீங்க இறைவன்ட்ட போனா அது இணை வைப்பு அல்ல. நீங்கள் அதை கா கடந்து போறீங்க பார்த்தீங்களா, அது அனைத்துமே இறைவனுக்கு இணையான ஒரு இணை வைப்பாக இருக்குது. ஒரு பொருள் மீது நீங்க ஆசைப்படுறது, அதை ரொம்ப அன்பு பாராட்டுறது. நீங்கள் அன்பு பாராட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பாக தோல்வி ஆயிடும். இன்னைக்கு வந்து பணம் சம்பாதிச்சவங்க எல்லாமே சொல்றது தான், ஆனா யாருக்கும் கொடுத்துறது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பணமா, பணத்தை வச்சு வாழ்க்கையே கிடையாது. பணமா, நான் பணத்தெல்லாம் நிறைய பார்த்துட்டேன். ஏன்னா இந்த மக்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள். ஆனால் கண்டிப்பாக யாருமே அந்த பணத்தை யாருக்கும் பங்கிட்டு கொடுப்பதில்லை. ஏன் என்று சொன்னால் அவர்கள் இந்த ஆசைப்பட்டு அது சம்பாதிச்சு வச்சதுனால. ஏன்னா தேவைக்கு வச்சிருந்தா, விருப்பத்துக்கு வச்சிருந்தா பிற மனிதருக்கு கொடுக்கணும்னு தோணும். ஆனால் ஆசைக்காக வச்சிருக்காங்க. தன்னை வந்து பெரிய ஒரு பணக்காரனா காமிக்கணும், நம்முடைய வாழ்க்கை பெரிய ஆடம்பரமா இருக்கணும், பிறர் பார்த்தால் மதிக்க மட்டும்தான் செய்யணும். ஏன்னா என்னை மதிக்கிறதுனால அவங்களுக்கு எது நான் கொடுத்து உதவிட மாட்டேன் நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு என்ன செய்யும், அவர்களுடைய வாழ்க்கை அவர் அவர்கள் தீர்மானித்தது போடு அவர்கள் ஆசைப்பட்ட போது அது தன்னுடைய அழிவுக்கே கொண்டு வந்துடும். அதனால இறைவனை எந்த இடத்தில் இணை வைக்காமல் இறைவன் என்ன கொடுத்து கொண்டிருக்கானோ அதுல நம்ம தடை ஏற்படும் போது, உணவுல தடை ஏற்படுதா நம்ம இறைவன்கிட்ட வேண்டலாம். காற்றில் தடை தடை ஏற்படுதா நம்ம இறைவன்கிட்ட வேண்டலாம். நம்மளுக்கு ஒரு இருப்பிடம் இல்லையா இறைவன்கிட்ட வேண்டலாம். அதை தவிர்த்து நீங்கள் இணை வைத்து நீங்க இறைவன்கிட்ட வேண்டும் போது நிச்சயமாக இறைவன் என்ன செய்யறதில்ல, நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வதில்லை, நம்மளை அவன் கவனிப்பதும் இல்லை. ஆனால் எந்த ஒரு பொருளையும் இறைவனுக்கு இணையாக எதையும் கொண்டு வந்துடாதீங்க. வாழ்க்கைக்கு தேவை எப்படி தேவை அப்படின்னா பயன்படுத்திக் கொள்வதற்கு தேவையை தவிர அது வந்து இவ்வளவு பொருளை ரேட்டில் இருக்கணும், இப்படி இருக்கணும், இவ்வளவு காஸ்ட்லியாக இருக்கணும் என்று நீங்கள் தேடிக்கொண்டு போனால் கண்டிப்பாக நீங்கள் இணையான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இணையான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழும்போது நிச்சயமாக துன்பங்களும் துயரங்களும் வந்து சேரும். அது இணையான ஒரு வாழ்க்கை என்பது நீங்கள் ஆசையான வாழ்க்கையாக இருக்குது. அந்த ஆசை என்பது அழிவுக்கு அது நம்மளுக்கு வழிவகுக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால் எதன் மீது உங்களுடைய தேவைகளுக்கு போக ஒரு சூதாட்டம் போன்று நீங்கள் இறைவனோடு வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் அது சூதாட்டம். என்ன, அதிலிருந்து நம்ம விலகிக்கொண்டு நம்முடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில் ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியம் போயிடுச்சு அப்படின்னா நாம் எவ்வளவு சம்பாதிச்சு நம்ம சேமிச்சு வச்சிருந்தாலும் சரி, அதை கொண்டு நம்மளுக்கு என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு பயன் நம்மளுக்கு கண்டிப்பாக படாது. ஒரு கம்பு இருக்குது அப்படின்னா அந்த கம்பை நீங்கள் தான் உதவிக்கு தேடிக்கணுமே தவிர அந்த கம்பு நம்மளுக்கு உதவிக்கு வராது. ஏன்னா எந்த இதுவுமே உங்களுக்கு அதுவாக உதவிக்கு வராது. ஆனால் நீங்கள் தான் அதை பயன்படுத்திக்கிற ஒரு கம்பை வைத்துக் கொண்டு பயன்படுத்திக் கொள்றீர்கள். அது நம்மளுக்கு தேவையில்லை, அப்படி தேவையில்லை. என்ன இருந்த போதிலும் என்னுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். என்னுடைய கை, என்னுடைய கால்கள், என்னுடைய பார்வைகள், என்னுடைய கேள்விப்புலன், என்னுடைய பேச்சுக்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக தெளிவாக இருந்தால் போதுமா. அதற்காக நம்ம ஒவ்வொரு நேரமும் என்ன செய்ய வேண்டியிருக்கு, அந்த பிரார்த்தனைக்காக, உடல் நலத்துக்காக, உடல் சுகத்துக்காக நாம் ஒவ்வொரு நேரமும் நம்ம இறைவன்ட்ட வேண்டுபோராகும். நம்மளுக்கு என்ன இதுவரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை கொண்டு இறைவன்ட்ட நாம் வந்து நன்றி செலுத்தக்கூடிய மனிதனாக நம்ம இருந்தால் நிச்சயமாக இணை வைப்பு என்பது நம்மளை விட்டு விலகி போய்விடும். இணை வைப்பு பெரும் பாவமாக இருக்கின்றது.